இயேசுவின் இரத்தம் ஜெயம். லேவியராகமத்தின் முன்னுரை. திருவிவிலியத்தின் பகுதியாகிய பழைய ஏற்பாட்டின் மூன்றாம் நூலாக அமைந்தது லேவியராகமம். பழங்கால இஸ்ரேலர் தம் கடவுளின் தூய தன்மையையும் அவரை வழிபடுவதற்கான முறைகளும் அவற்றை நிறைவேற்றும் குருக்களுக்கான நெறிகளும் அவ்வினத்தார் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளும் இந்நூலில் இடம்பெற்றிருக்கின்றன. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்னும் ஆண்டவர் இயேசுவின் இரண்டாம் பெரிய கட்டளை இந்நூலில் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்நூல் ஐந்து பொருளடக்கத்தை கொண்டுள்ளது. முதல் முதலாவது காணிக்கை பலிகளுக்கான சட்டங்கள். இரண்டாவது ஆரோன் அவர் தம் புதல்வர் ஆகியோரின் திருநிலைப்பாட்டிற்கான நெறிமுறைகள். மூன்றாவது குருக்களின் தூய்மையும் தீட்டு பற்றிய சட்டங்கள். நான்காவது பாவ கழுவாய் நாள். ஐந்தாவது தூய்மையான வாழ்விற்கும் வழிபாட்டிற்குமான சட்டங்கள். ஆகவே இந்நூலில் நாம் பின்பற்றி பழைய ஏற்பாட்டின் மூன்றாவது நூலான லேவியராகமத்தை பற்றி விரிவாக காண்போம். ஆமென்.